வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தினசரி பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம்
இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை.
இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் மாசி மாதம்
எட்டாம் நாள்.
சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம்.
நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை.
ராகு காலம்
மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை.
குளிகை காலம்
பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை.
யமகண்டம்
நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி பதினெட்டு நிமிடம் வரை அஸ்தம், பின்பு சித்திரை. சந்திராஷ்டமம் சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு,
கன்னியில் சந்திரன்,
விருச்சிகத்தில் கேது,
தனுசில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய்,
மகரத்தில் சனி மற்றும் புதன், கும்பத்தில் சூரியன் மற்றும் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை இப்பொழுது காணலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம். இன்னைக்கு ஏழுக்குடைய செவ்வாய் களத்திர காரகனாகிய சுக்கிரனுடன் மூன்றாம் இடத்தில் சேர்க்கை பெற்றுள்ளது. மேலும் இந்த சேர்க்கையானது ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளது. இந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த சந்தோஷமான மகிழ்ச்சியான தினமாகவே அமையப்பெறுவீர்கள். இன்னைக்கு திருமண தடைகள் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இப்படிப்பட்ட கிரக சேர்க்கை சூழலை உருவாக்கி தருகிறது. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க பாதி பாதியா ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நமது வீடியோவில் இருக்கிற சில முக்கியமான விஷயங்கள், உதாரணத்துக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லாமே நீங்க வந்து மிஸ் செஞ்சிருக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே நீங்க மிஸ் செய்யாம பார்க்கணும்னா ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. மேலும் நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்துறது மூலமா உங்களுக்கும் புதிய நோட் வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக மொபைலில் கிடைக்கும். இன்னைக்கு திருமண தடைகள் கண்டிப்பா நீங்குங்க. உங்களது திருமண முயற்சிகளில் இருந்த தடைகள் அனைத்துமே இப்பொழுது நீங்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு அமையுங்க. இன்னைக்கு செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அந்த சூழல் அமையப்பெறுதுங்க. இன்னைக்கு உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு திருமண வரன்கள் அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. குறிப்பா இன்னைக்கு உங்களுடைய சொந்த பந்தங்கள், உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் உங்களை வேண்டாம் என்று, உங்கள் சம்பந்தம் வேண்டாம் என்று சில முடிவுகளை செய்திருந்தாலும் இப்பொழுது உங்களை தேடி மறுபடியும் சம்பந்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்களே வந்து கூப்பிடுற அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான சூழ்நிலை இப்போ உங்க அமை அமைந்திருக்குங்க. அதனால உங்களுக்கு திருமண யோகம் இப்போ கைகூடி வந்திருக்குங்க. திருமணத்தில் இருக்கிற அனைத்து தடைகளும் நீங்கிறதுனால இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியான தினமாக அமையுங்க. திருமணம் விரைவிலேயே உங்களுக்கு உறுதி செய்யப்படக்கூடிய சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வரன்கள் அமைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா சந்தோஷம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு சிறப்பான நாள்னு சொல்லாங்க. கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றமும் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாக அமையுங்க. உங்களுக்கு வேணுங்கிற உதவிகள், வேணுங்கிற படிப்பு சம்பந்தமான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த உதவிகளையும் வாய்ப்புகளையும் நீங்க சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு லாபத்தை இன்னைக்கு நீங்க மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை உங்க வாழ்க்கையில் அடைய முடியும். நீங்க நினைச்சதை சாதிக்க முடியும். இந்த காலேஜில் நமக்கு சீட்டு கிடைக்குமான்னு நினைச்சு நீங்க எதுவுமே விட்டுறாதீங்க. எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்க. நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு விருப்பமான சில சீட்டுகள் உங்களுக்கு பிடிச்ச காலேஜில் கூட கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ்களை நீங்க படிக்கக்கூடிய சூழலை இப்போ நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். அதனால ஸ்டூடெண்ட்ஸ் மறக்காம உங்களுடைய முயற்சிகளை மட்டும் கைவிடாம செய்யுங்க. உங்க கல்வி சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் சிறப்பான வெற்றிகளை தரக்கூடிய யோகமான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்திருக்கிற அற்புதமான கிரக அமைப்பு இப்ப இருக்கு. ஸோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்னைக்கு உங்களுடைய மனசுல இருக்கிற குழப்பங்கள் எல்லாமே தீரக்கூடிய, கவலைகள் மறையக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுங்க. ஒரு நல்ல தெளிவான சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு கிடைக்கும். இன்னைக்கு உத்தியோகத்துல பணிபுரிபவர்களுக்கு உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த தொல்லைகள் நீங்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுங்க. உங்களுக்கு ஏதாவது மறைமுகமான எதிரிகள் இருந்து தொல்லை தந்து கொண்டிருக்கலாம். அவர்கள் இப்பொழுது உங்களை விட்டு விலகி விடுவார்கள். அதனால் நிம்மதியாக உங்க வேலையை பார்ப்பீங்க. இன்னைக்கு உங்க மனதில் இருக்க குழப்பங்கள் நீங்கி உற்சாகம், மகிழ்ச்சி ஆகியவை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்து பெறுறதுனால உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல நாள்னு சொல்லலாங்க. உங்களுடைய அனைத்து வயதில் இருக்கிறவங்களுக்கும் எல்லா வயசினருக்குமே இன்றைக்கு உங்களை தகுதிக்கேற்ப திறமைக்கேற்ப நல்ல நல்ல விஷயங்கள், விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக அமையிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு நீங்க வேற லெவல்ல சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளா கண்டிப்பா இன்னைக்கு அமையுங்க. தொழிலில் இன்னைக்கு தகுந்த ஆலோசனைகளை சான்றோர்கள்ட்ட பெற்று நீங்க செயல்படுங்க, நல்லது நடக்கும். மாணவர்களும் உயர்கல்வி குறித்த ஆலோசனைகளை இன்னைக்கு கேட்டு சான்றோர்களிடம் பெற்று செயல்படுவது உங்களுக்கு சிறந்த மகிழ்ச்சியை அமை அமைத்து தரும். இன்றைய தினம் இல்வாழ்க்கை சிறப்பாகவே அமையும். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய உறவு இப்போ சுமூகமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமா இருக்குங்க. நீங்க ஏதாவது முதலீடுகள் இன்னைக்கு அரை மனசோட நீங்க செய்ய வேண்டாம். சந்தேகம் இருந்ததுன்னா கண்டிப்பா அதை விட்டுடுங்க, இன்னொரு நாள் பார்த்துக்கலான்ட்டு. ஸோ உங்களுக்கு அதனால் நல்ல நன்மைகள் உண்டு. தொழிலில் நல்ல லாபங்களை நீங்கள் ஈட்ட முடியும். இன்னைக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாழ்வு அமையும். நீங்கள் இன்றைய தினம் உங்களது காதலர் உங்கள் உயிரில் கலந்து விட்டதாக உணரக்கூடிய ஒரு தினமாக அமையப்பெறுவீர்கள். ஏனென்றால் உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையை நீங்க இன்றைக்கு புரிஞ்சுக்குவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு நிறைய ஐடியாக்கள் கிடைக்கும். அதை நீங்க முயற்சி செய்து பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு புதிய முதலீடுகள், உங்களுக்கு சந்தேகப்படக்கூடிய முதலீடுகளை நீங்க தவிர்க்கிறது நல்லது.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சந்தோஷமா மகிழ்ச்சியா மாத்தணும் அப்படின்னா நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை நீங்க இன்று பயன்படுத்தலாம். இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண்ணை நீங்க இன்று பயன்படுத்துறது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை தரும். நமது துலாம் ராசி என்பவர்களுடைய நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாங்க. அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க, ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதனால உங்களுக்கு புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன் உடனடியாக கிடைக்கும். இன்னைக்கு நமது நமது துலாம் ராசி என்பவர்களுடைய நட்சத்திர ரீதியான பலன்களை பார்க்கும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்னைக்கு நீங்க யாருடனும் அனுசரித்து போங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்குங்க. இன்னைக்கு உங்க ஆபீஸ்ல நீங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அனுசரிச்சு போங்க. உங்க வீட்லயே ஆகட்டும் எல்லா இடத்துலயுமே உங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அனுசரிச்சு போறது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல லாபத்தையும் நல்ல ஒரு சூழ்நிலையும் அமைத்து தரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்னைக்கு முதலீடுகளை நீங்க அதிகமா செஞ்ச செய்யறதுக்கு ஆசைப்படுவீங்க. உங்க வியாபாரத்துல அதிகமா முதலீடுகளை மேம்படுத்துறதுக்கான யோசனைகளை நிறைய வச்சிருப்பீங்க. இன்னைக்கு உங்களுக்கு சந்தேகமான முதலீடுகளை மட்டும் நீங்க தவிர்த்துடுறது நல்லது. கண்டிப்பா இது நல்லது நடக்கும், நம்ம அனுபவத்துல இது தெரியாது இல்லை அப்படின்னு நீங்க உறுதியா நம்புனீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை நீங்க செய்யலாம். இன்னைக்கு மத்த மொழி பேசக்கூடிய உங்க உங்க தாய்மொழியை தவிர மற்றபடி பேசக்கூடிய மக்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்களுக்கு நல்ல நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது செயல்பாடுகளில் இருந்து வந்த இந்த கட்டுப்பாடுகளை ஓரளவு நீங்க தளர்த்திக்க முடியும். ரொம்ப ஒரு ஃப்ரீடமா செயல்படுறதுக்கான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமையப்படுறதுனால உங்களுக்கு சந்தோஷம் இன்னைக்கு அதிகரிக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் சற்று கவனமா இருங்க. ஆகாத உணவுகளை தவிர்த்துடுங்க. இதனால உங்களுக்கு இன்பமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பத்தி உங்களுடைய கமெண்ட்களை நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காம நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends, have a wonderful day.